என்ன சாதிச்சோன்னே தெரியலையே. ஒரே வார்த்தை முடிச்சிருக்கணும். கை கை நீ கேட்டதை கொடுக்க மாட்டேன்னு முடிச்சிருக்கணும். எல்லாம் நன்னா இருந்திருக்கும். ஆனா அதை விட்டுட்டு சாமானிய தர்மத்தை பார்த்துட்டு நான் சொர்க்கம் போகணுமே, நரகத்துக்கு போகக்கூடாதே, இக்ஷ்வாகு குலத்துல பிறந்தவன்லாம் பொய்யே சொன்னதில்லையே, இதெல்லாம் எதேதோ குழம்பவே கூடாது. பாக்கி பேருக்கு என்ன சட்டத்தை காட்டுறோமோ அதை பகவான் இடத்துல காட்டவே கூடாது. அவர்னு இருந்தா சட்டம் வேற, பாக்கி பேர்னு இருந்தா சட்டம் வேற. அவர்னு இருந்தா திருடினாலும் உண்டு, பொய் சொன்னாலும் உண்டு, என்னை ஏமாத்தினாலும் உண்டு. ஒரு பாட்டு வேடிக்கையா திருமங்கையாழ்வார் பாடினார். திருப்புல்லாணின்னு திவ்யதேசம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராமேஸ்வரத்துல போறோமே, தனுஷ்கோட்டிக்கு போறோம், அதுக்கு முன்னாடி திருப்புல்லாணி தர்பசயன பெருமாள் கீழே தர்பத்தை விரிச்சு அங்கதான் ராமன் மேல சயனித்து 3 நாட்கள் தபஸ் பண்ணார். 3 நாள் சரணாதி பண்ணார். சமுத்திரம் ஏதானு வழிகாட்டுவாராங்கிறதுக்காக அவர் பார்க்கிறார். கடைசியில வரல. அம்ப கொண்டா வில்ல கொண்டான்னு உடனே சமுத்திரராஜன் வந்தார். அப்பதான் கல்லை தொட்டு தொட்டு கொடுத்தா மிதக்கும்னு அவர் சொன்னார். அப்புறம் சேர்த்து கட்டிவிட்டா. அது எதுக்காக சொல்ல வந்தேன், அந்த திருப்புல்லாணி பெருமாள் ஆதி ஜெகநாத பெருமாள், ஒரு பக்கம் தர்பசயன பெருமாள், இன்னொரு பக்கம் ஜெகநாத பெருமாள். அந்த பெருமாளை பிரார்த்தித்து தான் தசரதனே ரொம்ப வருஷங்களா புத்திர பேர் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சதுன்னு சொல்லுவார்கள். அந்த பெருமாள் அதுக்கே அனுகிரகம் பண்ணவர். அதில் ஆழ்வார் சொல்றார், புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனேன்னு திருமங்கையாழ்வார் பாசுரம் 20 பாட்டு பாடினார். 10 பாசுரம் 10 பாசுரம். அதில் இது சொல்றது, புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே, நான் பொய்யே கேட்க மாட்டேன்னு சொல்லல, நீங்கள்லாம் பொய் சொன்னா கேட்க மாட்டேன், எங்க திருப்புல்லாணி பெருமாள் பொய் சொன்னா ஆன்னு கேட்டுப்பேங்கிற. இது என்ன சுவாமி நியாயம்? அவர் பொய் சொன்னா மட்டும் கேட்டுப்பீர், நீங்க சொன்னா நிச்சயம் கேட்டுக்க மாட்டேன். அவர் சொன்னது பொய்யா இருக்கட்டும், உண்மையா இருக்கட்டும், திருட்டா இருக்கட்டும், கள்ளத்தனமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அவர் பண்றதா இருந்தா ஒத்துப்பேன். நீங்களா இருந்தா ஒழுங்காக நடந்து கொண்டா கூட யோசிச்சு தான் ஒத்துப்பேன். அதனால பாட்டே புல்லாணி எம்பெருமான் பொய் கேட்டிருந்தேனேன்னு பாசுரம்னால் அப்ப அவரிடத்துல சட்டம் எவ்வளவு செல்லுபடியாகும்? அவருக்கு இருக்கிற ஆசை, நான் தாசரதி, தசரதனுக்கு மைந்தன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தயரதற்கு மகன் தன்னை அன்னி மற்றிலேன் தஞ்சமாகவேன்னு பாசுரம். தசரதனுக்கு மகன், அவருக்கு அதுதான் ஆசை. நம்ம இனிமே சொல்ல சேவோம், தயரதற்கு மகன் தயரதற்கு மகன். சீதையை போல ஒரு பெண்ணு கிடைக்கணும், கிடைச்சிட்டா. வசிட்டர் சொல்றபடிக்கு சுயம்வரத்துல வில்ல உடைச்சுட்டார். அடுத்த நிமிஷம் ஜனகர் கூப்பிட்டார், சீதை கையில வரமாலையோட வந்தார், ராமன் கழுத்துல போடுறதுக்கு வந்தாயிடுத்து. இப்படியே தடுத்துட்டார் ராமன். இந்த கல்யாணம்லாம் இப்ப நான் பண்ணிக்க முடியாது, எங்க ஆச்சாரியன் பார்த்து போய் வில்ல பார்த்துட்டு வான்னார். பார்த்துட்டு வான்னா எடுத்து பார்ப்போங்கிறதுக்காக நான் பார்த்தேன். எடுத்த வேகத்துல அது முறிஞ்சு போச்சு. இதுக்கு மேல இந்த பெண்ணு கொடுத்து பெண் வாங்கி கல்யாணம் பண்றதெல்லாம் நான் தயாரா இல்லை. அதெல்லாம் செய்தி அயோத்திக்கு போகணும், எங்க தந்தையும் தாயும் வரணும், அவர்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா தான் நான் பண்ணிப்பேன்னு விட்டார்.
சீதைக்கு ரொம்ப ஆனந்தம். பொதுவா ஒரு பெண்ணா இருந்தா என்ன தோணி இருக்கும், இப்பேற்பட்ட என்ன போய் என்னமோ இவர் ஜாதகம் ஜோசியன்னு இருக்காரு, அப்பா கிட்ட சொல்லிட்டு வரணுங்கிறாரே, இதெல்லாம் கூடுமா, உடனே பண்ணிட்டு இருக்க வேண்டாமான்னு தோணும். ஆனா சீதைக்கு அப்படி தோணவே இல்லை. அவருக்கு ரொம்ப ஆனந்தமே. தாராகா பித்ருகிருதா இதி, இந்த கல்யாணத்துல எங்களுக்கு பெருமையே தந்தை பார்த்து கூட்டின்னு வந்த மருமகள், தந்தை பார்த்து கூட்டின்னு வந்த மருமகன். அதனாலதான் ஆழ்வார் பாசுரத்துல சொல்லச்சேவே தயரதன் தன் மாமதலாய் மைதிலி தன் மணவாளான்னு பாசுரம். அழகான பாட்டு. தயரதன் தன் மாமதலாய், தசரதனுக்கு குழந்தையாக பிறந்தவனே. அடுத்தது மைதிலி தன் மணவாளா, மைதிலியான பிராட்டி சீதைக்கு மணவாளன். இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சதே அவர்தான். தசரதன் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சார்னு ராமனுக்கு ரொம்ப திருப்தியாம். ஜனகர் பார்த்து இந்த மாப்பிள்ளைய கூட்டின்னு வந்தார் அப்படின்னு சீதைக்கு ரொம்ப திருப்தியாம். அதை எங்குமே சொல்லிக் கொள்கிறார்கள். இது தசரதனுக்கு மகன் இவர் சொல்லிட்டு ஆச்சரியம் இல்லை. சீதை ஒவ்வொருத்தரும் கேட்பாள் இல்லையோ, ராவண சன்னியாசி கபட வேஷம் போண்டு வந்திருக்கான், சீதை நீ யாருன்னு கேட்கிறான். தன் அறிமுகம் சொல்றச்சே என்ன சொல்லியிருக்கலாம், ஜனகனுடைய பெண்ணு, ராமனுடைய மனைவி, இதெல்லாம் அவ அப்புறம் வச்சுட்டா. ஸ்னுஷா தசரதஸ்யாகம் சத்ரு சைன்ய பிரதாபினஹா, நான் தசரதனுக்கு மனாட்டு பெண். இதான் அவ சொன்ன முதல் அறிமுகம். தசரதனுக்கு மருமகள், அதுக்கப்புறம் ராமனுக்கு மனைவி, அப்புறம் ஜனகனுக்கு மகள். இதுதான் அவர் அறிமுகத்துல கொடுக்கறதே. ஸ்னுஷா தசரதஸ்யாகம் சத்ருசைன்ய பிரதாபினா. அதே போல ஹனுமார் அசோகவனத்துக்கு வந்தார். சுந்தரகாண்டத்திலே இந்த சரித்திரம் சொல்லப்படுறது. சீதையை சந்தித்தார். அப்ப அவ என்ன தெரியுமா சொல்லுகிறார், எங்க மாமனார் மட்டும் உயிரோடு இருந்திருந்தார்னா இந்த கட்டம் எனக்கு வந்தே இருக்காதுங்கிறா. ராமன் உயிரோடு இருக்கார். ராமன் ஒண்ணு சாமானியப்பட்டவர் இல்லை. ஆனா அவரை கூடவே இருக்கிறச்சே அங்க விட்டுட்டு வந்துட்டு அவர் தன்னை பார்த்துக்கலையாம். தசரதனா இருந்தா அவ்வளவு தூரம் தன்னை பார்த்துன்னு இருப்பாராம். அவர் என்ன ஒரு நாளும் கைவிட்டிருக்க மாட்டார், கட்டப்பட விட்டிருக்க மாட்டார்னு கணவனும் மனைவியும் போட்டி போட்டு ஒரு தசரதனை கொண்டாடி இருக்கா. இது எங்கேயானு பார்த்திருக்கீங்களா? ரெண்டு பேரும் கணவனாகட்டும் மனைவியாகட்டும் மாமனாரும் மாமியாரையும் இத்தனை தூரம் கொண்டாடிட்டு இருக்காள் என்னால் அதுதான் உண்மை சாமானிய தர்மம். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை. அந்த உயர்ந்த அர்த்தத்தை ராமபிரான் நடத்தி காட்டினார். எல்லையல் சீர் தயரதன் மகன் தன் மகனாய் தோன்னித்தது முதலா தன்னுலகம் புக்கதீரான்னு பெருமாள் திருமொழியில சாதிக்கிறார். கொங்குமலி கருங்குழலாள் கௌசலதன் குலமதலாய் தங்கு பெரும் புகழ்ச்சனகன் திருமருகா தாசரதி. மூணு இருக்கு பாருங்க. கொங்குமலி கருங்குழலாள் கௌசலதன் குலமதலாய், கௌசல்யை பெத்த மைந்தனே. இந்த ஸ்லோகம் நித்தியம் சொல்றீள். கௌசல்யா சுப்ரஜாராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. நித்திய சுப்பிரபாதம் சொல்லச்சே முதல்ல சொல்றோமா, திருமலைக்கு போனாலே திருப்பதி வெங்கடேச பெருமாளை செய்ய போனா காத்தால 2:45 மணிக்கு கேட்காதவா இருக்க முடியாது. கௌசல்யா சுப்ரஜாராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திட்ட நரசார்தூல கர்த்தவியம் தெய்வமான்ஹிகம். அப்ப விஸ்வாமித்தர் என்னன்னு கொண்டாடுறார், ராமன் நாராயணன் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, கௌசல்யை பெத்த செல்வமே, அதுதான் அவருக்கு அடையாளமே. தசரதனுக்கு மகன் அடையாளம், கௌசல்ய பெத்த செல்வம் அடையாளம். அவர்கள் சொல்படியெல்லாம் கேட்டார். இது முதல் பெருமை.
மாத்ருதேவோ பவ பித்ருதேவோ பவங்கிறது படி நடந்தது. அடுத்தது ஆச்சாரிய தேவோ பவ. ஆச்சாரியன் குரு சொன்னபடி நடக்க வேண்டுமா? விஸ்வாமித்திரரோட கூட போன்னு தசரதன் அனுப்பிச்சு வச்சுட்டார். ராமன் விஸ்வாமித்திரரோட வந்துட்டார். 6 நாட்கள் யஜ்ஞம் நடந்தது. பக்சருங்கிற இடம், இப்ப பீகார்ல ஓஹோன்னு 2 நாளா ஒரே சத்தமா இருக்கே, அங்க இருக்கு பக்சருங்கிற இடம் இருக்கு, கங்கை கரையில இருக்கு. சீதை அங்கேருந்து ஒரு 4-5 மணி நாள் வடக்கு நோக்கி பிரயாணம் பண்ணினால் கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துல நேபாளத்தினுடைய எல்லையே வந்துடும். அதுக்கு உள்ள போனா ஜனக்புரி தான். நேபாளத்தினுடைய உள்ள போறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி, சுமார் ஒரு 40 மைல் இருக்கும்னு வச்சுங்க. அதுக்கு முன்னாடி தர்பங்கான்னு ஒரு மாகாணம் இருக்கு. தர்பங்கா, தரு பூமி, தருத்தீனா பூமி இல்லையா, தரு பங்கா பிளந்த இடம், பூமி பிளந்த இடம். அந்த பூமி பிளந்து தானே சீதா மாதா தோன்றினது. அதனால அந்த மாகாணத்துக்கே தர்பங்கா மாகாணம்னு பேர். நம்ம பாரதத்துல எதுவும் வெறுமெல்லாம் இல்லை, அது நடுவுல ஏதோ 800 வருஷம் வந்து எத்தத்தையோ பேரை முழுக்க மாத்தி, வீதியெல்லாம் மாத்தி, இடத்தை மாத்தி, நம்ம கலாச்சாரம் கல்வி திட்டத்தையே மாத்தி, இதெல்லாத்தையும் மாற்றி மாற்றி மாற்றிங்கிறதுனாலே நம்ம மாறி குழம்பி போய் கிடக்கிறோம். நல்ல வேளை இத்தனை இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் காப்பாத்தி இன்னி வரைக்கும் கொடுத்துருக்காள். இப்பவும் தர்பங்கா இருக்கே, எங்கேயும் போயிடல. இப்பவும் சீதாமரியில சீதை பிறந்த இடம் இருக்கு, அழகான சின்ன குளம் இருக்கு. அந்த குளம் இருக்கிற இடத்துலதான் சீதை பிறந்தது. பக்கத்துல போனீங்கன்னா 2 திருவடி, சலவக்கல்லால சீதை திருவடி, பக்கத்துல ராமனுடைய திருவடி. அந்த இடம் தான் சீதாமரி, சீதாமரின்னு பேர். அங்கிருந்து கொஞ்சம் வடக்கு போனீங்கன்னா ஜனகபுரி. அதை பத்தி தான் இங்க ரொம்ப நல்லா சொல்றார். சீதையை திருக்கல்யாணம் பண்ணி கொள்ளுகிறார். அதுக்காக போகணும். முதல்ல பக்சர்ல போனார். 6 நாட்கள் யஜ்ஞம் முடிஞ்சது. ஆச்சாரியன் சொன்னபடிக்கெல்லாம் நல்லா பண்ணி கொடுத்துட்டார். இனிமே விஸ்வாமித்திரர் கிளம்பிட்டார். நான் வடக்கு நோக்கி போறேன், என்ன ஜனகன் கூப்பிட்டிருக்கார், ராமா நீ வேணும்னா திரும்ப அயோத்திக்கு போகலாம்னு விஸ்வாமித்திரர் சொன்னார். ராமன் அதெல்லாம் ஒத்துக்கவே இல்லை. எப்படியும் போனாதான் கல்யாணம் நடக்குன்னு அவருக்கு தெரியும். உள்ளூர் அந்த கணக்கையும் போட்டு வச்சுருக்கார். இருந்தாலும் வெளியில அந்த கணக்கை அவர் சொல்லவே இல்லை. யாரும் சொல்ல வேண்டாம், அதை சொல்லிட்டா கொஞ்சம் வெக்கமா இருக்காதா, கல்யாணத்துக்காகத்தான் உம்மோட கூட வரேன், உம்ம காரியம் ஆச்சுன்னு உடனே நீர் பாட்டுக்கு அமுச்சு விட்டுடுறீரே, என் காரியம் ஆக வேண்டாமான்னு அவருக்கு எண்ணம். அதுக்காகத்தான் கூட வரப்போறார். ஆனா அவர் சொல்லும்போது, எங்க தந்தை பார்த்து உன்னோட கூட அமிச்சிருக்கார், உமக்கு என்னென்ன கைங்கரியம் வேணுமோ பண்ணிட்டு தான் நான் ஊருக்கு திரும்பி போவேன். இமௌஸ்ம முனிசார்தூல கிங்கரவ் சமுபஸ்திதௌ, நீர் சொன்னபடிக்கெல்லாம் கேட்பேன். 2 பேரும் கிங்கரர்கள், நானு லக்ஷ்மணனும் உனக்கு கைங்கரியம் பண்றதுக்காக வந்திருக்கோம். ஆறு சொல்லுவார்கள். கடவுளா வந்து பிறந்திருக்கிறவர், கடவுளே வேண்டாம். ஒரு இக்ஷ்வாகு குலத்துக்கு சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தியா இருக்கிற பிள்ளை ராஜகுமாரன் போய் ஒண்ணுமில்லாத ஒரு ரிஷியை பார்த்து நாங்க 2 பேரும் உனக்கு தொண்டு ஆற்றுவதற்கு வந்திருக்கிறோம்னால் அதுதான் ஆச்சாரிய தேவோபவ. இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினஹா தத்துவதரிசினஹான்னு சொல்லுவார்கள். கண்ணனே சொன்னது, ஞானிகளை போய் சேவி, அவர்களிடத்துல காது கொடுத்து கேளு, நல்லதெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அப்ப அது ஆச்சாரிய தேவோபவ. கடைசியா அதிதி தேவோபவ.
ராமனுக்கு அதிதி யார்? அவரை தேட வந்த அதிதி சரணாகதனான விபீஷணன் தான் அதிதி. அவனுக்காக என்ன போராடினார்? சுக்ரீவன்லாம் கொன்னுடணுங்கிறான், ஜாம்பவான் கொன்னுடணுங்கிறார். யார் சொன்னாலும் ராமன் ஒத்துக்கவே இல்லையே. விபீஷணனை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். ஆனையேனம் ஹரிஷ்ரேஷ்ட தத்தம் அஸ்யாபயம் மயா விபீஷணோவா சுக்ரீவ எதிவா ராவணஸ்வயம். ராவணனே வந்திருந்தா கூட நான் கைவிடுறதா இல்ல, விபீஷணனை கைவிட்டு விடுவேனா? மாட்டேன்னு அவர் ஏத்துன்னு தான் அதிதி தேவோபவ. அதிதியை நம்ம எப்பவும் தெய்வத்துக்கு சமமாகவே கொள்ள வேண்டும். மாதிருதேவோபவ கௌசல்யை, பித்ருதேவோபவ தசரதன், ஆச்சாரிய தேவோபவ விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், பரத்வாஜர், கடைசி அதிதி தேவோபவ விபீஷணிடத்திலே. சத்தியம் வத, இது சாஸ்திரம் சொல்றதா? சத்தியம் வத தர்மஞ்சர சுவாத்தியாயான்மா பிரமதா ஆச்சாரியாய பிரியம் தனமாகிருத்திய பிரஜாதந்தும் மாவியவச்சேத்சீஹி சத்யான்ன பிரமதிதவ்யம் தர்மான்ன பிரமதிதவ்யம் குசலான்ன பிரமதிதவ்யம் பூத்தைன பிரமதிதவ்யம் தேவபிதிருகாரியாபியாம் ந பிரமதிதவ்யம் மாதிருதேவோ பவ. இதுதான் தைத்திரிய உபனிஷத்து சொல்லும். அதுல சொல்லும் போதே சத்தியம் வத, சத்தியமே பேசினால் ராமன் சத்தியம் பேசுறதுல இருந்து மாறவே மாட்டார். ராமோ திர்நாபிபாஷத்தே, இரண்டாவது வார்த்தை பேச மாட்டார்.